அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய அழகிய திருநாமங்களை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த தொடரிலே இன்றைய அமர்வில் அல்லாஹுடைய ஓர் அழகிய திருநாமமாகிய அல் கபீர் என்கிற பெயரை நாம் பார்க்க இருக்கிறோம். அல் கபீர் என்கிற பெயர் அல் குர்ஆனில் 6 இடங்களிலே இடம்பெற்றுள்ளது. சூரத்து காஃபிர் 12வது வசனத்திலும், சூரத்து லுக்மான் 30வது வசனத்திலும், சூரத்து ரஅத் 9வது வசனத்திலும் இந்த பெயர் இடம்பெற்றிருப்பதை நாம் பார்க்கலாம். அதே போன்று ஏனைய 3 இடங்களிலும் இந்த பெயர் இடம்பெற்றிருக்கிறது. அல் கபீர் என்பது பொதுவாக எல்லோருக்கும் பரிச்சயமான ஒரு பெயர். கபீர் என்று சொன்னால் பெரியவன், பெரியது என்பது அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா பெரியவன் என்பதுதான் அல் கபீர் என்பதனுடைய அர்த்தமாகும். அல்லாஹு தஆலா பெரியவன் என்று சொல்லும்போது அல்லாஹு தஆலா அவனுடைய தாத்தால் பெரியவனாக இருக்கிறான். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹு தஆலா 7 வானங்களுக்கு மேலே அரசின் மீது உயர்ந்திருப்பதாக அல் குர்ஆனில் 6 இடங்களிலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தஆலா அரசின் மீது உயர்ந்திருக்கிறான். இந்த அரசின் மீது அல்லாஹுடைய குர்சி இருக்கிறது. அரசுக்கு மேலே அல்லாஹுடைய குர்சி இருக்கிறது. இந்த அரசையும் குர்சியையும் பற்றி நாம் குர்ஆனிலும் சலஃபு சாலிஹின்களுடைய விளக்கங்களிலும் பார்க்க முடிகிறது. குறிப்பாக அரசை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது அல்லாஹுடைய அர்ஷை 8 மலக்குகள் சுமந்திருக்கிறார்கள். அவர்களில் ஒருவரை பற்றி பேசுவதற்கு அல்லாஹ் எனக்கு அனுமதி கொடுத்தான். அந்த ஒருவரை பற்றி அல்லாஹுடைய தூதர் சொல்லும்போது அவருடைய தோள் புஜத்திற்கும் அந்த மலக்கினுடைய தோள் புஜத்திற்கும் காது சோனைக்கும் இடைப்பட்ட தூரம் 700 வருடங்கள் நடந்து செல்லக்கூடிய அளவு தூரம் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு அக்பர். அப்போ அந்த மலக்குகள் எவ்வளவு பிரமாண்டமானவர்களாக இருப்பார்கள். இப்படி 8 மலக்குகள் சுமக்கிற அளவுக்கு பிரமாண்டமானதாக அர்ஷ் இருக்கிறது என்றால், அந்த அர்ஷின் மேலிருக்கிற குர்சியை பற்றி அல்லாஹ் சொல்லும்போது வசியா குர்சியுஹு ஸமாவாதி வல் அர்த். அல்லாஹு அக்பர். அல்லாஹுடைய குர்சி வானங்களையும் பூமியையும் விட விசாலமானது என்று சொல்கிறான். அதனால் தான் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள், அர்ஷுக்கு முன்னால் அந்த குர்சியினுடைய நிலையை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டுமாக இருந்தால், ஒரு திறந்த வெளியிலே, ஒரு மிகப்பெரிய பிரமாண்டமான ஒரு திறந்த வெளியில் ஒரு சின்ன வளையல் போடப்பட்டிருந்தால் அந்த இடத்தில் அந்த வளையல் எப்படி தோன்றுமோ அதுபோன்றுதான் அர்ஷுக்கு முன்னால் குர்சி என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் சொல்கிறார்கள். அப்போ குர்சியே இவ்வளவு பிரமாண்டமானது என்றால் அதைவிட பிரமாண்டமானது அர்ஷ். அந்த அர்ஷுக்கு மேலே உயர்ந்திருக்கிற அல்லாஹ் அவனுடைய தாத்தால் மிக பெரியவன் என்பதை அல் கபீர் என்கிற இந்த வார்த்தை நமக்கு உணர்த்துகிறது. அதே போன்றுதான் அல்லாஹ் பெரியவன் என்றால் அவனுடைய சிஃபத்துகள் அனைத்திலும் அல்லாஹ் பெரியவனாக இருக்கிறான் என்பதும் இதனுடைய அர்த்தமாக இருக்கிறது. அதே போல் அல்லாஹு தஆலா அவனுடைய செயல்களால் மிக பெரியவனாக இருக்கிறான். அல்லாஹு தஆலா அவனுடைய செயல்களால் மிக பெரியவனாக இருக்கிறான். அல் குர்ஆனிலே சூரத்து காஃபிர் 57வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லும்போது, லஹல்குஸ் ஸமாவாதி வல் அர்த் அக்பரு மின் ஹல்கின் நாஸ், வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது மனிதனை படைத்ததை விடவும் மிகப்பெரியது. வானங்களையும் பூமியையும் படைத்திருப்பது என்பது மனிதனை படைத்திருப்பதை விடவும் மிகப்பெரியது. வலாக்கின்ன அக்ஸர அன்னாசி லா யஅலமுன், இருந்தாலும் பெரும்பாலான மனிதர்கள் அதை அறிய மாட்டார்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். இங்கே அல்லாஹுடைய செயல்களால் அல்லாஹ் பெரியவன் என்பதை இந்த வசனத்திலே அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். அல்லாஹு தஆலா பெரியவன், அவனே பெருமைக்குரியவனாகவும் இருக்கிறான். அல்லாஹ் பெரியவன், அவனே பெருமைக்குரியவனாகவும் இருக்கிறான். எனவேதான் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான் ஹதீஸுல் குதிசியிலே, அல் இஸ்ஸு இசாரி, கண்ணியம் என்னுடைய கீழாடையாகும், வல் கிபிரியா உ ரிதாஇ, பெருமை என்னுடைய போர்வையாகும். ஃபமன் யுனாசிஅனி அஸ்ஸப்துஹு, இந்த விஷயத்தில் யார் என்னோடு போட்டி போட வருகிறாரோ அவரை நான் தண்டிப்பேன் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹுவை கபீர் என்றும் அல்லாஹ் அக்பர் என்றும் ஈமான் கொள்ளக்கூடிய ஒரு முஃமின் தன்னுடைய உள்ளத்தில் கடுகளவும் பெருமையை வரவிடவே மாட்டான். அந்த அடியான் பணிவுள்ளவனாக இருப்பான், அல்லாஹ்விடத்தில் தேவை உள்ளவனாக இருப்பான், அல்லாஹ்விடத்தில் கெஞ்சக்கூடியவனாக, இறைஞ்சக்கூடியவனாக, மன்றாடக்கூடியவனாக இருப்பான், சக மனிதர்களை மதித்து நடக்கக்கூடியவனாக இருப்பான். அவன் ஏழையாக, நோயாளியாக, கருப்பனாக, வெள்ளையனாக, யாராக இருந்தாலும் அல்லாஹு தஆலா அவனை, இந்த மனிதன் அல்லாஹ் அக்பர் கபீர் என்று புரிகிற இந்த மனிதன் அவர்களை சமமாக நோக்கக்கூடியவனாக மாறுவான் என்பதை இதன் மூலம் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. எப்போதுமே இவன் அல்லாஹுவை அக்பர், அல்லாஹ் கபீர் என்று சொல்லக்கூடியவனாகவே இருந்து கொண்டிருப்பான். எனவேதான் அல்லாஹு தஆலா சூரத்துல் இஸ்ரா 111வது வசனத்தில் சொல்லும்போது, வகப்பிர்ஹு தக்பீரா, அல்லாஹுவை நீங்கள் எந்த அளவு பெருமைப்படுத்த முடியுமோ, எந்த அளவு அவனை பெரியவனாக ஆக்க முடியுமோ அந்த அளவுக்கு அவனை பெருமைப்படுத்துங்கள், பெரியவனாக ஆக்குங்கள் என்று சொல்கிறான். எனவே அல்லாஹ் அல் கபீர் என்று சொல்லுகிற நாம் அல்லாஹுவை சரியான முறையிலே புரிந்து நம்முடைய உள்ளத்தில் பணிவையும் ஏனைய மனிதர்களை மதிக்கிற அந்த தன்மையும் வளர்த்துக்கொள்ள முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம்ம எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.